வெற்றிகரமாக முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வரலாற்று சாதனை படைத்த திமுக, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி எம்எல்ஏவாக இருந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். இதனையடுத்துதான் விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி துவங்கியது. அந்த வகையில் கடந்த ஜூன் 24ஆம் தேதி மனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெற்றது. தாக்கல் செய்யப்பட்ட 64 மனுக்களில் 35 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. தேர்தல் ஆணைய அறிவிப்பின்படி விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் கடந்த ஜூலை 10ஆம் தேதி நடைபெற்றது. அதேபோல் ஆளும் கட்சியான திமுக சார்பில் அன்னியூர் சிவா போட்டியிடுகிறார். அதிமுக போட்டியிலிருந்து விலகி கொண்டதால் திமுகவுக்கு போட்டியாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாமக சார்பில் சி. அன்புமணி, நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் அபிநயா ஆகியோர் போட்டியிட்டனர். இவர்களுடன் சுயேட்சைகளையும் சேர்த்து மொத்தமாக 29 பேர் களத்தில் இருக்கிறார்கள். மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. ஏற்கனவே அறிவித்தபடி இன்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. முதல் கட்டமாக தபால் வாக்குகளை எண்ணும் பணி தொடங்கி நடைபெற்றது. இரு மேஜைகளில் ஒரே சுற்றாக தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. மொத்தம் பதிவான 789 தபால் வாக்குகள் முதலில் எண்ணப்பட்டன. தபால் வாக்குகளில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை பெற்றார். முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையில் 1356 வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை பெற்றார். பாமக வேட்பாளர் அன்புமணி 578 வாக்குகளை பெற்றார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா 78 வாக்குகளை பெற்றுள்ளார். மேலும் தொடர்ந்து வாக்குகள் எண்ணப்பட்டு வந்த நிலையில்தான் திமுக 1,23,689 வாக்குகளை பெற்றது. பாமக 56,243 வாக்குகளை பெற்றது. நாம் தமிழர் கட்சி 10,832 வாக்குகளை பெற்று டெபாசிட் இழந்தது. இதற்கு பிறகுதான் திமுக அபார வெற்றி பெற்றதாக அறிவிப்பு வெளியானது. இதனை அடுத்துதான் வாக்கு எண்ணிக்கை மையத்தை சுற்றியும் தொகுதியில் ஆங்காங்கே திமுக தொண்டர்கள் உற்சாக கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வந்தார்கள். இனிப்புகளை வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாட்ட மனநிலையில் திமுக தொண்டர்கள் உள்ளனர். அதே போல சென்னையில் திமுக தலைமை நிலையமான அண்ணா அறிவாலயத்திலும் திமுக தொண்டர்கள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அது மட்டுமில்லாமல் திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயம் வந்த தமிழக முதலமைச்சர் Stalin அவர்கள் அங்கிருந்த தொண்டர்களுக்கு இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். அப்போது அவருடன் அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.